ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது chapati, நான் இதுக்கு எல்லாமே தொட்டு சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்டியான பன்னீர் பட்டர் மசாலா தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். அதில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்லா சூடாகி வரட்டும். இப்போ வெண்ணெய் நல்லா உருகிடுச்சு. இப்போ இதில் பெரிய வெங்காயமாக ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை இது கூட சேர்த்துடலாம். வெங்காயம் ரொம்ப பொடிசாக இருக்கணும்லாம் அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம அரைக்கத்தான் போகிறோம். பெருசாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்துக்கூடிய ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் உரித்து வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்து வதக்கிடலாம். முந்திரி பருப்பு ஒரு அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. முந்திரி சேர்த்தா தான் நல்லா க்ரீமியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட ரெண்டு பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளியும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இது கூட ஒரு மூணு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இதை நம்ம ஆற விட்டுட்டு மிக்சியில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. நான் அதை அதே கடாய் தான் கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பட்டர் அதிகமாக இல்லாட்டினா நீங்கள் மசாலா வதக்கும் போது மட்டும் பட்டர் சேர்த்துட்டு இப்போ எண்ணெயாகவே நீங்கள் சேர்த்துக்கிறலாம். இப்போ இது கூடவே நான் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் ஒரு ஏலக்காய், பெரிய ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சின்னதாக இருந்தால் ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இது கூட ரெண்டு கிராம்பு சேர்த்துருக்கிறேன். ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்னதாக ஒரு பிரியாணி எல்லாம் சேர்த்துக்கோங்க. ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம வதக்கிட்டு அரைச்சி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, முந்திரி பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதையும் இது கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட தனி மிளகாய் தூள் வந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த பன்னீர் மசாலாவுக்கு வந்து அதிகமாக காரம் மசாலா இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். நான் ஏற்கனவே பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அது கூட ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் தனி மிளகாய் தூள் சேர்த்துருக்கிறேன். ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூட இப்போ மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியை நம்ம இது கூட சேர்த்துடலாம்.
இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலா வெங்காயம் தக்காளியோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இப்போது மசாலா நல்லா கொதிச்சு பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு திக்னஸ் எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப திக்காக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ அடுப்பு வந்து நம்ம சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு லைட்டாக எண்ணெய் தெளிஞ்சு வந்ததுக்கப்புறம் இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர் சேர்த்துக்கிறலாம். இரநூறு கிராம் அளவுக்கு நான் பன்னீர் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு சுடுதண்ணியில் போட்டுட்டு எடுங்க. சுடுதண்ணியில் போட்டு எடுக்கும்போது பன்னீர் வந்து உடையாது, நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ இதை நம்ம எடுத்துட்டு இந்த கிரேவியில் சேர்த்துடலாம். அடுப்பு வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இந்த பன்னீரை வந்து சுற்றில எல்லா பக்கமும் போட்டு விட்ருங்க. போட்டுட்டு லைட்டாக நல்லா பரட்டி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம மறுபடியும் இதை கொதிக்க விட்டுறணும். இந்த பன்னீர் இந்த மசாலாலாம் சேர்ந்து நல்லா கொதி வர அளவுக்கு சிம்மிலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டுருங்க. இப்போ இதை நல்லா பெரட்டி விட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போதும் பன்னீர் வேகிறதுக்கு. அந்த டைமே கரெக்டாக இருக்கும். மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு மட்டும் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம எடுத்து பார்க்கலாம். இப்போ நமக்கு கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இதில் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயக்கீரை எடுத்திருக்கேன், கசூரி மேத்தி. அதை உள்ளங்கையில் வச்சு நல்லா கசக்கிட்டு அதே இது மேலே சேர்த்துக்கோங்க. அடுப்பு வந்து நான் சிம்மிலே தான் வச்சுருக்கேன். இப்போ இது மேலே டேஸ்ட்டுக்காக ஒரு ஸ்பூன் அளவுக்கு பட்டர் சேர்த்துக்கோங்க. பட்டர் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. பட்டர் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும், நல்லா ஸ்மூத்தியாக நல்லாயிருக்கும். இப்போ இது கூட ஃப்ரெஷ் க்ரீம் வந்து நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுவுமே இருந்தால் சேர்த்துக்கோங்க, ஆப்ஷனல் தான், இல்லாட்டினா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் இதெல்லாம் சேர்க்கும்போது நம்ம ரெஸ்டாரண்ட்டில் வாங்குற மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து இதை கிளற வேணாம். இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுறலாம். நம்ம பரிமாறும்போது நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி எடுத்தோன்னா போதும், சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான், நமக்கு பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, நல்லா ஹோட்டலில் கிடைக்கிற அதே டேஸ்ட்டில் வீட்டில் எப்படி பன்னீர் பட்டர் மசாலா செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். இது சப்பாத்தி, நான் இது கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி கூட தான் பண்ணியிருக்கேன், நைட் டின்னருக்காக பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.